ஓ பன்னீர்செல்வம் என்கிற தனி மனிதனுடைய சுயநலத்தை தவிர இதுல எள் முனை அளவு கூட பொது நலமோ கட்சி நலமோ தொண்டர்கள் நலமோ தமிழ்நாட்டு நலமோ தமிழ்நாட்டு மக்கள் நலமோ இல்லை. அவை தம்பி கேட்ட மாதிரி மாண்புமிகு திமுக அமைச்சர் சொன்னதுனால நான் இதை சொல்லலை. அங்கே உதயநிதியை முதலமைச்சராக துணை முதலமைச்சராக முன்னிலைப்படுத்துகிற பூர்வாங்க பணிகள் தொடங்கிவிட்டதாக செய்திகள் வருகிறது. அப்படி வருகிற போது மூத்த அமைச்சர்களாக இருக்கிற முதல் வரிசையில அமர்ந்திருக்கிற திமுக கட்சியில மிகப்பெரிய பூகம்பம் வெடிப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், எந்த விதமான தியாகம் செய்யாமல் கலைஞர் அவருடைய பேரன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மகன் என்கிற ஒற்றை அந்தஸ்தை வைத்துக்கொண்டு ஒற்றை செங்கலை காட்டி அரசியல் செய்து இன்றைக்கு முதலமைச்சர் அந்தஸ்திலே அவரை உட்கார வைக்கப் போகின்ற காரணத்தினாலே திமுகவிலே தற்போது தொடர்ந்து ரகசியமாக வெளிப்படையான ஆய்வு கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. எதற்காக? இந்த மிகப்பெரிய பூகம்பத்தை தணிப்பதற்காக. அதிமுகவை பற்றி அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொன்னதை போல நான் அடிப்படை ஆதாரம் இல்லாமல் அதற்கு பதிலடியாக இதை நான் சொல்லவில்லை. எங்களுக்கு கிடைத்த தகவலின் செய்தியின் அடிப்படையிலே அறிவாலயத்திலே புகைந்து கொண்டிருக்கிற எரிமலை எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கலாம், வெடிக்காமலும் போகலாம். செய்தி இப்படித்தான் வருகிறது. ஆகவே அதை தணிப்பதற்குத்தான் பல்வேறு முயற்சிகளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் அவருடைய குடும்பத்தார்களும் முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே புகைந்து கொண்டிருக்கிற எரிமலை வெடிக்குமா வெடிக்காமல் போகுமா என்பதை காலம்தான் நிர்ணயம் செய்யும். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலே அவருடைய வழிகாட்டுதலே இரண்டு கோடி தொண்டர்கள் இராணுவ வீரர்களாக கட்டுப்பாடு மற்ற மிக்க இயக்கத்தை அவர் வெற்றி மேல் வெற்றியை பெற்று இந்த இயக்கத்தை மீண்டும் ஆட்சி கட்டிலே அமர்த்தி இந்த தாய் தமிழகத்திலே புரட்சி தலைவி அம்மாவுடைய புனித அரசை மீண்டும் மலரச் செய்து புரட்சி தமிழ் எடப்பாடியாரை முதலமைச்சர் அணியிலே அமர்த்துகிற அந்த சூளுரையோடு எங்கள் மூத்த அமைச்சர்கள் எங்களை போன்றவர்களுக்கு வழிகாட்டுகின்றார்கள். களத்திலே இன்றைக்கு சூறாவளியாக சுழன்று பணியாற்றுகிறார்கள். ஆகவே இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், ஒரு தேசிய கட்சியிலே இன்றைக்கு ஒரு தேர்தலை இப்போதுதான் அவர்கள் கூட்டணி இல்லாமல் சந்திக்கிற போது எத்தனை குளறுபடிகள், எத்தனை குழப்பங்கள், எத்தனை எத்தனை வசூல் என்ற அந்த செய்தியெல்லாம் பார்த்து நாம் தமிழ்நாட்டிலே ஒரு தலைகுனிவு ஏற்படுகிற ஒரு நிலைமையை நாம் பார்க்கிறோம். ஆகவே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தொடங்கிய இந்த இயக்கம், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தொடங்கிய இந்த இயக்கம், இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்கிற ஒரு சாமானியர், ஒரு ஜனநாயகத்தினுடைய அடையாளமாக இன்றைக்கு தனக்கு தொண்டர்களால் இந்த மக்களால் வழங்கப்பட்டிருக்கிற இந்த அங்கீகாரத்தை, இந்த அடையாளத்தை, இந்த பொறுப்பை இன்றைக்கு உணர்ந்து தன்னையே அர்ப்பணித்து இரவும் பகலும் பாராது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அம்மாவின் மறுவடிவமாக, புரட்சி தலைவியா மறுவடிவமாக, புரட்சி தலைவரின் மறுவடிவமாக உழைத்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். நீங்களெல்லாம் உங்களெல்லாம் நன்றாக தெரியும், இந்த நாற்பது தொகுதிகளிலும் அவர் வேட்பாளரை தேர்வு செய்து அவர்களை களத்திலே நிறுத்தி தோழமை கட்சிகளை ஒருங்கிணைத்து, ஒரு தோழமையை நாங்கள் பேசி முடித்தால் டெல்லியிலிருந்து வந்த எஜமானர்கள் உங்களை மத்திய அமைச்சராக்குறோம் என்று சொல்லி அவர்களை கடத்தி கொண்டு போய் விடுகிறார்கள். கவர்னராக்குறோம் என்று சொல்லி கடத்தி போய் விடுகின்றார்கள். உங்களுக்கு இந்த தமிழ்நாட்டை பட்டா போட்டு தருகிறோம் என்று சொல்லி அவர்களை அழைத்து சென்று விடுகிறார்கள். அப்போதும் மனம் தளரவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மனம் தளரவில்லை. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் இன்றைக்கு ஒரு நிலையான அரசை இன்றைக்கு கொடுப்பதற்காக, தமிழகத்தினுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக, பறிகொடுத்த தமிழகத்துடைய வாழ்வாதாரத்தை நிலைநாட்டுவதற்காக கூட்டணியை நாங்கள் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்றோம். ஆனால் நடந்தது என்ன? மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் அவர்கள் சலுகையை வாரி வழங்குகிறார்கள். மாநிலத்திலே ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் சலுகைகள் சேவைகளையும் சேர்த்து வழங்குகிறார்கள். இதையும் தாண்டி கொள்கைக்காக, கோட்பாடுக்காக, தமிழகன் உரிமைக்காக, தமிழர் நலனுக்காக, தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்காக இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடி தலைமையிலே வெற்றி கூட்டணி அமைத்து களத்திலே நின்று மக்களை சந்தித்து மக்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வாக்களித்து வெற்றிக்கான செய்திக்காக தமிழ்நாடு தவம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே புகைந்து கொண்டிருக்கிற எரிமலை அறிவாலயத்திலே எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கலாம், வெடிக்காமல் போகலாம். இதை காலம்தான் பதில் சொல்லும். காலத்தில் தான் அதை நாம் முடிவு எடுக்க முடியும்.
ஆனா இந்த உங்க உள்கட்சி பிரச்சனையில நிஜமாக அங்கமாக கூட்டணியாக இருந்த பாஜகவுடைய தலைவர் தான் சொல்றாரு, முதல் முதல்ல ஓபிஎஸ் முதலமைச்சர் ஆவாரு, ஒரு ஏழுமணி முதல்வராக கட்சி தலைவராக வருவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாரு.
சொல்றதான் அப்படி வந்து அவர் சொன்னதா எனக்கு தெரியல.
இல்ல பேட்டி கொடுத்தாருலன்னு
இல்லை, அப்படி சொன்னதா எனக்கு தெரியல. அப்படி இல்லை, அவர் சொன்னதெல்லாம் அண்ணாமலை என்பது ஒரு அறவேக்காட்டுத்தனமான பேச்சு என்பது நான் சொல்ல தேவையில்லை, இது தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும்.
எடப்பாடியார் மாறுவாருன்னு சொல்லி பேட்டி கொடுத்தாருல.
அதை யாரும் பொருட்படுத்தலை, அதை யாரும் கவனத்துக்கு எடுத்தலை. ஏன்னா அவர் தாஜா பண்றதுக்காக கூஜா போடுறதுக்காக அவர் வந்து அவங்க கூட கூட்டணியில இருக்கிறவங்களுக்கு அதான் சொல்றேன், தமிழ்நாட்டே பட்டா போட்டு தரேன்னு எல்லாத்துட்டையும் சொல்றாங்க. பட்டா போடுறதுக்கு அவங்க யாரு? இந்த தமிழ்நாடு என்பது இந்த தமிழ் மொழி, தமிழ் இனம், இதனுடைய வரலாறு அவருக்கு தெரியுமா? அவர் தமிழன்னு சொல்றாரு. கர்நாடகாவில் போய் சேவை செஞ்சுட்டு அப்ப சேவை செய்கிற போது அவர் என்ன பேசினாருன்றத அவர் மனசாட்சியை கையை வச்சு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் வந்து சொல்லி ஒரு பகிரங்க மன்னிப்பு கேட்டதுக்கு பிறகுதான் அவர் தமிழ்நாட்டை பத்தி பேசுற யோக்கியதே அண்ணாமலைக்கு இருக்குது. அதனால அவர் பேச்செல்லாம் யாரும் எடுக்கிறது இல்லை. ஒரு மூத்த அமைச்சர் ஒரு சொன்னதுக்காக நான் பதிலடிக்காக சொல்லலை, அவரை போல நான் வந்து அடிப்படை ஆதாரம் இல்லாம சொல்லலை. எங்களுக்கு வந்து செய்தியை வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அங்கதான் உங்க துணை முதலமைச்சரா உதயநிதி ஸ்டாலினை முன்னிறுத்த போறதா பத்திரிகை ஒரு செய்தியை பார்த்து அங்க பயங்கரமா வந்து பூகம்பம் போஞ்சு கொண்டே இருக்கிறது. எப்போது வேணாலும் எரிமலை வெடிக்கலாம். அப்படி வெடிச்சுச்சுன்னா என்ன நிகழ்வு தமிழ்நாட்டுல ஏற்படும் என்பதை உங்க யூகத்துக்கே விட்டுடுறேன். வெடிக்காமலும் போகலாம். ஏன்னா எரிமலை எப்ப வெடிக்குதுன்னு வானிலை ஆய்வு மையத்துல சொல்ல முடியாது, அது வந்து கணிக்கவும் முடியாது. அப்படி தெரிஞ்சிருந்தா எத்தனையோ உயிரை காப்பாத்திருக்கலாம். அதனால எரிமலை எப்ப சீறி எழும்? இப்போ ஜப்பான்ல பாத்தீங்கன்னா அடிக்கடி எரிமலை வெடிக்குது. அதையும் தாண்டி அந்த ஜப்பான் மக்கள் தன்னுடைய உழைப்பால அதை கட்டமைப்பிக்கிறாங்க. அதனால எப்ப வெடிக்கும்னு தெரிஞ்சா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலாம். ஆனா எடுக்க முடியாது. ஏன்னா எரிமலையினுடைய குணாதிசயம் அப்படி. அதனால அறிவாலயத்தில் எரிமலை வெடிக்க போவது எப்போது என்கிற விவாதம் தான் தமிழ்நாட்டுல நடக்குது. இது எங்களுக்கு வந்து செய்தி. வெடிக்காமலும் போகலாம் தம்பி, நான் திரும்பவும் சொல்றேன், வெடிக்காமலும் போகலாம். அது நம்ம கையில இல்லை. இது காலம்தான் தீர்மானிக்குமே தவிர நம்ம தீர்மானிக்க முடியாது.
நாடாளுமன்ற வாக்குப்பதிவு தேர்தல் வாக்குப்பதிவுக்கு பிறகு.
இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிக பிரகாசமான நூறு சதவீத வெற்றியை பெறக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு பிரகாசமாக இருக்கிறது. அதனாலே அதில் ஏதேனும் குட்டையை குழப்பி குழப்பத்தை ஏற்படுத்தலாம் என்பதிலே இன்றைக்கு தேசிய கட்சிகளும் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது, மாநிலத்திலே ஆளுகிற கட்சியும் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தை இன்றைக்கு அதனுடைய முழு வடிவத்தை ஒரு சின்ன சேதாரம், பூஜ்ஜியம் புள்ளி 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 சேதாரம் கூட இல்லாம இந்த தேர்தலில் நிலைநிறுத்தி காட்டி களத்துல இன்றைக்கு இருக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு மட்டுமல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியிலே ஆளுகிற கட்சிக்கும் மாநிலத்திலே ஆளுகிற கட்சிக்கும் சிம்ம சொப்பனமாக நிலைநிறுத்தி காட்டியதை கண்டு மிரண்டு போய் இருக்கிறார்கள், ஆச்சரியத்திலே மூழ்கி இருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடாக கூட இது இருக்கலாம். அது நான் ஆதாரம் இல்லாம சொல்ல முடியாது. ஆனால் இந்த வெளிவருகிற செய்தி வந்து அடிப்படையிலே எந்த விதமான ஆதாரம் இல்லாமல், ஏன்னா சம்பந்தப்பட்ட மாண்புமிகு முன்னாள் அமைச்சரும் விளக்கம் சொல்லிட்டார்.
இங்க சம்பந்தப்பட்டவர் இன்னைக்கு பிறந்த நாள் விழாவில் வந்து நேரடியா சந்திச்சு எல்லாம் பார்த்தாரு. இவங்க எங்க போய் பார்த்தாங்க, எங்க போய் கேட்டாங்க? ஒரு செய்தியை ஒரு முறை சொல்லலாம். நேற்று கூட ஒரு மாலை பத்திரிகையில, நான் பேர் சொல்ல விரும்பல, தலைப்பு செய்தியா முதல் பக்கத்துல இவரை சேர்க்க போறாங்கன்னு சொல்றாங்க. எத்தனை விஷப்பரீட்சைக்கு அதிமுக இன்றைக்கு ஆளாவது? இன்றைக்கு அதிமுக கட்சிக்கு இந்த நிலைமைக்கு காரணம் எல்லா ரெண்டு கோடி தொண்டர்களுக்கும் தெரியும். இது வரைக்கும் அதிமுக எத்தனையோ பிளவுகளை சந்திச்சிருக்கு, மீண்டு எழுந்து வந்திருக்குது. ஆனா இத்தனை வழக்குகளை அதிமுக வரலாற்றிலே சந்திச்சதில்லை. ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு கால வரலாற்றுல, முப்பத்தி ரெண்டு ஆண்டு கால ஆட்சி செய்த வரலாற்றில இத்தனை வழக்குகளை இத்தனை நீதிமன்றங்களிலே சந்தித்தது இதுவரை கிடையாது. இதுக்கு யாரு, இதுக்கு என்ன காரணம்? ஓ பன்னீர்செல்வம் என்கிற தனி மனிதனுடைய சுயநலத்தை தவிர இதுல எள் முனை அளவு கூட பொது நலமோ கட்சி நலமோ தொண்டர்கள் நலமோ தமிழ்நாட்டு நலமோ தமிழ்நாட்டு மக்கள் நலமோ இல்லை. அவை தம்பி கேட்ட மாதிரி மாண்புமிகு திமுக அமைச்சர் சொன்னதுனால நான் இதை சொல்லலை. அங்கே உதயநிதியை முதலமைச்சராக துணை முதலமைச்சராக முன்னிலைப்படுத்துகிற பூர்வாங்க பணிகள் தொடங்கி விட்டதாக செய்திகள் வருகிறது. அப்படி வருகிற போது மூத்த அமைச்சர்களாக இருக்கிற முதல் வரிசையிலே அமர்ந்திருக்கிற அண்ணன் துரைமுருகன் அவர்களிலே தொடங்கி, அண்ணன் நேரு அவர்களை தொடங்கி, அண்ணன் ஏவா வேலு அவர்களை தொடங்கி, அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களை தொடங்கி வரிசையாக இருக்கிற மூத்த அமைச்சர்கள் பன்னீர்செல்வம், அங்க பன்னீர்செல்வம், கடலூர் பன்னீர்செல்வம் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை தொடங்கி இவர்களெல்லாம் இதை எப்படி கையாள போகிறார்கள், எப்படி எதிர்கொள்ள போகிறார்கள், அல்லது அவர்கள் அதை எப்படி அங்கீகரிக்க போகிறார்கள் என்பதெல்லாம் சட்டமன்றத்திலே நாம் பார்க்க போகிறோம். அது எப்படி வெடித்து சிதறி கிளம்ப போகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். அது காலம் தீர்மானிக்கும். நிச்சயமாக அதில் அந்த செய்திகளிலே யார் பின்னணியிலே அந்த செய்திகள் வெளியிடப்பட்டாலும் இது போன்ற அதிமுகவிலே குழப்பம் ஏற்படுத்துகிறதற்கு, ஏனென்றால் சம்பந்தப்பட்டவர்கள் விளக்கம் சொன்னதற்கு பிறகும் அது தொடர்ந்து அதிமுகவினுடைய செய்தியாகவே தினந்தோறும் விவாதிக்க வருகிற காரணத்தினாலே யார் உள்நோக்கத்தோடு அந்த செய்தியை வெளியிட்டிருந்தாலும் அதில் எல்முனையளவு உண்மை இல்லை, அதற்கு வாய்ப்பும் இல்லை, எந்த இடைவெளியும் இல்லை, எந்த கருத்து வேறுபாடும் இல்லை, எந்த விதமான சலசலப்புக்கும் அதிமுகவிலே. நீங்க வேணா நான் நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் உங்களை சந்திக்கிறேன், நாங்க எல்லாரும் சந்திக்கிறோம், பொதுச் செயலாளருடைய உத்தரவு பெற்றே சந்திக்கிறோம். அப்பயும் நான் சொல்றேன், நீங்க சொன்னது உதயகுமார் நீங்க சொன்னதுதான் கரெக்டு, அதான் நடந்துச்சுன்னு நீங்க சொல்லுவீங்க. அவர் சாமானிய தொண்டனா தான் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். ஆகவே நம் கவனம் செலுத்த வேண்டிய பிரச்சனைகள் நிறைய இருக்கு. மேகதாது பிரச்சனை நிறைய இருக்கு, முல்லை பெரியார் பிரச்சனை இருக்கு, கச்சத்தீவு பிரச்சனை இருக்கு, காவேரியில உரிமையை கொடுக்க மாட்டாங்க, இவங்க ஆன்லைன்ல போய் பங்கேற்றுக்கிறாங்க, இந்த மாதம் கிடைக்க வேண்டிய தண்ணீரை விட மாட்டுறாங்க. தென்மேற்கு பருவமழை தொடங்கிருச்சு. அங்க கேரளால அதிக மழைப்பொழிவு இருக்குன்னா நமக்கு உபரி நீர் வரும், அதை பாதுகாக்கணும். வெப்பசலனத்துல பாதுகாக்காம ஹீட் ஸ்ட்ரோக்னால நில உயிர் பறியாயிருச்சு. இப்ப கூட மலையில பாத்தீங்கன்னா குற்றாலத்துல ஒரு பையன், பதினேழு வயசு பையன் அடிபட்டு அடிச்சு இழுத்துட்டு போற அந்த காட்சியை நம்ம பாக்குறோம். இவ்வளவு பணிகள் அரசுக்கு இன்றைக்கு சவாலாக இருக்கிற போது அந்த இதுல குழப்பம் வருமா, இந்த குடும்பத்துல குழப்பம் வருமா, இந்த குடும்பத்துல குழப்பம் வருமா, பக்கத்து வீட்டுல குழப்பம் வருமான்னு பாக்குற முதல்ல உங்க வீட்டுல குழப்பம் வருமான்னு முதல்ல வந்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் பக்கத்து வீட்டுல பார்க்கணுன்றது தான் இன்றைய நிலை. ஆகவே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொல்வதை போல, பிறரை நீ ஒரு கை நீட்டி குற்றச்சாட்டு சொல்லுகிற போது, பழி சுமத்துகிற போது, அவதூறு பரப்புகிற போது மூன்று கைகள் உன்னை நீட்டி கொண்டு இருக்கிறது என்பதை பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் வழி வந்தவர்கள் மறந்துவிட வேண்டாம் என்பதை அவர்களுக்கு நினைவூட்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையோடு மிகப்பெரிய வெற்றியை நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அரியணையில் அமர்ந்து அம்மாவின் ஆட்சி மலர்வதற்கு அடித்தளமாக அச்சாரமாக இந்த நாடாளுமன்றத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்பதை உறுதியாக ஆணித்தரமாக களத்தில் நின்று பணியாற்றியதனுடைய அந்த அனுபவத்தின் அடிப்படையிலே உங்களிடத்தில் நாங்கள் அணுவின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.